இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் பதவி உயர்வு தொடர்பில் பிரச்சினைகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டு 5 கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்று முற்பகல் பணிப்புறக்கணிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. துணை மருத்துவ சேவைக்குரிய ஆய்வுக்கூட விஞ்ஞான சேவை மற்றும் உடற்கூற்று சிகிச்சை அதிகாரிகள் குறித்த பணிப்புறக்கணிப்பில் இணைந்துள்ளனர். பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கப்பெறாவிட்டால் தொடர்ச்சியாக பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என துணை மருந்து தொழிற்சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது.
වැඩ වර්ජනය අද උදෑසන 8ට ආරම්භ කරනු ලැබුවා.
இன்று காலை 8 மணிக்கு பணிப்புறக்கணிப்பு ஆரம்பமானது.
වැඩ වර්ජනය සාර්ථකව දිවයින පුරා රෝහල්වල ක්‍රියාත්මක වෙනවා මේ වෙනකොටත්.
வெற்றிகரமாக நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்படுகிறது.
අපි අද දවසේ සිදු කරන වර්ජන ක්‍රියාමාර්ගය හේතුවෙන් සියලුම රසායනාගාර පරීක්ෂණ සේවා අඩාල වෙනවා.
இன்றைய தினம் முன்னெடுக்கும் வேலைநிறுத்தத்தினால் சகல ஆய்வுக்கூட பரிசோதனையும் சமிதமடையும்.
ඒ එක්කම භෞතික චිකිත්සක ප්‍රතිකාර සේවාවන් අඩාල වීමත් සිදු වෙනවා.
உடற்கூற்று சிகிச்சைகளும் இடம்பெறாது. இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் காலப்பகுதியில் புற்றுநோய் வைத்தியசாலை, சிறுவர் மற்றும் மகப்பேற்று வைத்தியசாலை, சிறுநீரக வைத்தியசாலை, இரத்த வங்கி உள்ளிட்ட இடங்களில் பணிப்புறக்கணிப்பு இடம்பெறாது.
කොහොම වුණත් අපි මේ වර්ජනය ක්‍රියාමාර්ගය පැවැත්වෙන කාල සීමාව තුළ පිළිකා රෝහල්, මාතෘ සහ ළමා රෝහල්, වකුගඩු රෝහල්, ඒකම මධ්‍යම ලේ බැංකුව ආදී වූ සුවිශේෂී ආයතන වර්ජනය අපි ස්වේච්ඡාවෙන් අපේ නිලධාරීන් යොදවලා තිබෙනවා.
அவசர சேவைகளை முன்னெடுக்க தன்னிச்சையாக எமது அதிகாரிகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
අපි අද දවසේදී වර්ජන ක්‍රියාමාර්ගයක් ආරම්භ කරලා තියෙනවා.
நாம் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளோம்.
ඇත්තටම අපි උත්සාහ කරා වෘත්තීය සමිති විදිහට සාකච්ඡා මාර්ගයෙන් මේක විසඳන්න.
தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்ப்பதற்கு முயற்சித்தோம். சுகாதார அமைச்சானது விசேடமாக தனியார் மற்றும் KDU பல்கலைக்கழக பட்டதாரிகளை மாத்திரம் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது.
මේ වෙනකොට සෞඛ්‍ය අමාත්‍යාංශය තීරණය කරලා තියෙනවා විශේෂයෙන්ම ඓතිහාසික වැරද්දක්.
இது வரலாற்று பிழை.
මේ වැරද්ද සඳහා සංකේතාත්මක විරෝධතාවයක් පළ කිරීමට අද උදෑසන 8 ඉඳලා වෛද්‍ය රසායනාගාර විද්‍යාඥ වෘත්තිකයෝ වර්ජන ක්‍රියාමාර්ගයක් ආරම්භ කරලා තියෙනවා.
இந்த தவறு தொடர்பில் அடையாள எதிர்ப்பை வெளியிட பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளார்கள்.
இந்நிலையில் அரசியல் மயமான தொழிற்சங்க செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக இணை சுகாதார தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது.
අද දිනේදී මේ වෘත්තීය ක්‍රියාමාර්ගයේදී ඔවුන්ගේ ඉල්ලීම වෙන්නේ මේ ක්‍රියාදාමය නවත්තන්න, නවත්තලා ඔවුන් කියන දේට අනුව තමයි ආණ්ඩුව කටයුතු කරන්න ඕනේ කියන එක.
இன்றைய தினம் தொழிற்சங்க செயல்பாட்டில் அவரது கோரிக்கையானது இந்த செயல்பாட்டை நிறுத்தி அவர்கள் கூறுவதற்கு அமைய அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதே ஆகும். ஆட்சேர்ப்பு நடைமுறைகளுக்கு அமைய அரசாங்கம் ஆட்சேர்ப்பை மேற்கொள்ள வேண்டியுள்ளது.
බඳවා ගැනීමේ පටිපාටිය අනුව අපිට ආණ්ඩුවට රජයට සේවකයෝ බඳව ගන්න වෙලා තියෙනවා.
அது மாற்றமடையும் வரை தற்போதுள்ள செயல்பாட்டை முன்னெடுப்பதை விட வேறு எதனையும் முன்னெடுக்க முடியும்.
එතකොට ඒක වෙනස් වෙනකන් දැනට තියෙන එකෙන් කරන්න වෙනවා මිසක් ඒක වෙනස් නොකර අපිට මුකුත් කරන්න බෑ.
சுகாதார அமைச்சுக்கு அமைச்சருக்கும் அழுத்தத்தை வழங்கி சட்டத்துக்கு புறம்பாக பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி இவ்வாறு செய்யுமாறு உத்தரவை தொழிற்சங்கங்கள் வழங்குகின்றோம்.
වෘත්තීය සමිතිවල ඉල්ලීම වෙන්නේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශය සහ ඒ සෞඛ්‍ය ඇමතිවරයාට යම් පීඩනයක් ලබා දීලා මේක අනීතිකව එහෙම නැත්නම් පාර්ලිමේන්තුවේ බලය පාවිච්චි කරලා මේක මෙහෙම කරපන් කියන නියෝගය තමයි ඔවුන්ගේ වැඩේ තමයි මේ කරන්නේ.
நாம் இணைந்த சுகாதார சேவையாளர்கள் கூட்டமைப்பு என்ற வகையில் எந்த ஒரு சங்கமும் இதனோடு தொடர்படவில்லை. இதனூடாக அரசாங்கத்தை சிரமத்துக்குட்படுத்தும் வகையில் தொழிற்சங்கங்கள் செயல்பட்டுள்ளன. எதிர்க்கட்சிகளுக்குரிய செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தெளிவாக புரிகிறது.
ඔවුන් විපක්ෂ දේශපාලනයට අවශ්‍ය කාර්යභාරය මෙතනින් කරමින් යනවා කියන එක අපිට පැහැදිලිව පේනවා.
எனினும் இவ்வாறான பணி புறக்கணிப்பு இடம்பெறுவதாக தெரியாமல் நோயாளர்கள் பலர் வைத்திய பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு வருகை தருகின்றனர். நீண்டகாலமாக காத்திருப்பு பட்டியலுள்ள நோயாளர்களும் அவர்களில் உள்ளடங்குகின்றனர். பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டாலும் வைத்தியசாலைகளின் ஒரு சில பிரிவுகள் இயங்குவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். குறித்த பணிப்புறக்கணிப்பினால் வைத்தியசாலை கட்டமைப்புக்கு பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் மக்களின் மனநிலை பாரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ருக்ஷான் பல்லன தெரிவிக்கின்றார்.
මේකේ කිසිම බලපෑමක් නෑ රෝහල් පද්ධතියට.
இதனூடாக வைத்தியசாலை கட்டமைப்புக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை.
මං හිතන්නේ මේක ඉතාමත් සුදුසු කාලවකවානුවක්.
இவர்களை இவ்வாறே பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்து வீட்டில் நிறுத்துவதற்கு பொருத்தமான காலம் இது.
මොකද මේ අය මෙහෙමම ස්ට්‍රයික් කරලා ගෙදර ඉඳවන එක වැඩවර්ජන කරන්න ඕනේ ෆැෂන් එකට නෙවෙයි.
பணிப்புறக்கணிப்பை ஃபேஷனுக்காக மேற்கொள்ள முடியாது.
උපාධිධාරීන් බඳවා ගන්න එකට වෘත්තීය සමිතියක් වශයෙන් සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ තියෙන වෘත්තීය සමිති අරගලයක් කරන්න පුළුවන්.
பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கு பதிலாக தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் சுகாதார தொழிற்சங்கம் போராட முடியும். நோயாளர்களுக்கு எதிராக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட முடியாது.
හැබැයි රෝගීන්ට එරෙහිව ස්ට්‍රයික් කරන්න බෑ.
இது சட்டத்துக்கு புறமானது.
ඒක ඒ උපාධිදා පනතට පට ඇති.
வைத்தியசாலை கட்டமைப்பில் பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் மக்களின் மனநிலை பாதிப்பை ஏற்படுத்தும்.
මේකෙන් කිසිම රෝහලට පාඩුවක් නැති වුණාට රෝහල් පද්ධතිය කඩා වැටෙන්නේ නැති වුණාට මිනිස්සුන්ගේ මනසට දෙන මානසික පීඩනයක්.
இந்நிலையில் 4 துணை மருத்துவ சேவையாளர்கள் பதவிக்காக 179 பேர் நாளைய தினம் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இந்நிலையில் 11 வருடங்களின் பின்னர் ஒலியியல் தொழில்நுட்பவியலாளர் பதவிக்கு ஆட்சேர்ப்பு இடம்பெறுகிறது. வைத்திய ஆய்வுக்கூட தொழில்நுட்பவியலாளர்கள் பதவிக்காக 41 பேரும், கதிரியக்கவியலாளர் பதவிக்காக 74 பேரும் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். உடற்கூற்று நிபுணர் பதவிக்கு 53 பேரும் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். ஒலியியல் தொழில்நுட்பவியலாளர் பதவிக்கு 11 பேர் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். போட்டி பரீட்சைகள் இடம்பெற்று தகமையானவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர்.
අපසෞඛ්‍ය ගැටලුව තාම අවසන් වෙන්නේ නැද්ද?
ගැටලුව අවසන් කරගන්න වෙන්නේ ඇත්තටම සෞඛ්‍ය සේවාව අඩපණ නොකර මේ පරිපූරක වෛද්‍ය කර්මය සඳහා වන වෘත්තිකයන් සෞඛ්‍ය සේවාවට බඳවා ගැනීම ඇතුළු.
சுகாதார சேவையை முடக்காது துணை வைத்திய சேவைக்கான தொழில் துணையாளர்களை இணைத்துக் கொள்ளுதல் ஆட்சேர்ப்பை எமக்கு ஏற்ற வகையில் முன்னெடுக்க முடியாது. ஆட்சேர்ப்புக்காக அரசு சேவை ஆணைக்குழு ஒழுங்குமுறையை முன்வைத்துள்ளது.
ඒ බඳවා ගැනීමට අපිට ඕන ඕන විදිහට වැඩ කරන්න බෑ.
நாம் கூறுவதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரசவை ஆணைக்குழுவில் ஆராய முடியும்.
බඳවා ගැනීම සඳහා නිශ්චිත ක්‍රමවේදයක් රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාව සකස් කරලා තියෙනවා.
ஆராய்ந்த அனைவருக்கும் ஆணைக்குழு ஒரே பதிலையே வழங்கியுள்ளது. ஆணைக்குழு குறிப்பிட்டதுக்கு அமைய ஆட்சேர்ப்பை மேற்கொண்டோம்.
අපි කියන එක පිළිගන්නේ නැත්නම් මේ ඕන කණ්ඩායමකට ගිහලා රාජ්‍ය සේවා කොමිෂන් විමසීමක් කරන්න පුළුවන්.
வைத்திய ஆய்வுக்கூட நிபுணர்கள் பதவிக்கு 2023ஆம் ஆண்டிலிருந்து ஆட்சேர்ப்பு இடம்பெறவில்லை.
ඔය විමසපු හැම කණ්ඩායමකටම කොමිසම කිව්වෙත් එකම උත්තරේ.
அதற்கு ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது.
ඒ කොමිෂන් සභාව කියපු දේවල් අනුව අපි බඳවා ගැනීම කරලා තියෙනවා.
கதிரியக்கவியலாளர்கள் இணைக்கப்பட உள்ளனர். உடற்கூற்று நிபுணர்கள் 2020ஆம் ஆண்டிலிருந்து இணைத்துக் கொள்ளப்படவில்லை.
ඇත්තටම මේ වෙනකොට වෛද්‍ය රසායනාගාර කාර්මික විද්‍යාඥයින් 2023 ඉඳන් බඳවාගෙන තිබුණේ නැහැ.
ஒளியியல் தொழில்நுட்பவியலாளர்கள் பதவிக்கு 2014ஆம் ஆண்டிலிருந்து ஆட்சேர்ப்பு இடம்பெறவில்லை.
ඒක අපි බඳවා ගැනීම කටයුතු කරලා තියෙනවා. විකිරණ ශිල්පී බඳවා ගන්නවා.
நாம் ஆட்சேர்ப்பை மேற்கொள்கின்றோம்.
භෞතික චිකිත්සකයන් 2020 ඉඳන් බඳවාගෙන තිබුණේ නැහැ.
கடந்த காலங்களில் தகமையுடையோரை இணைத்துக் கொள்ள பல்வேறு பிரச்சினைகள் காணப்பட்டன.
ඒ අය බඳවා ගන්නවා. ශ්‍රවණවේදී කාර්මික ශිල්පීන් 2014 ඉඳන් බඳවාගෙන තිබුණේ නැහැ. ඒ අය බඳවා ගන්නවා.
ஒரு பக்கத்தில் பட்டதாரிகளுக்கும் பிரச்சினை, மறுபக்கத்தில் சுகாதாரத்துறைக்கும் பாதிப்பு.
ඉතින් මේ පහුගිය කාලෙදී ඇත්තටම සුදුසුකම් සහිත අය බඳවා ගැනීම සඳහා වන ගැටලු ගණනාවක් නිර්මාණය වෙලා තිබුණා.
தற்போது நாட்டிலுள்ள முறைமைகளுக்கு அமைய ஆட்சேர்ப்பை மேற்கொள்கின்றோம். MLT, பிசியோதெரபிஸ்ட் ஆகியோருக்கு 6 மாத பாடநெறிக்கான சகல செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
එක පැත්තකින් ඒ උපාධිධාරීන්ටත් අසාධාරණයක්, අනිත් පැත්තෙන් සෞඛ්‍ය සේවයටත් අසාධාරණයක්. ඉතින් අපි දැනට රටේ පවතින ක්‍රමවේදය අනුව බඳවා ගැනීම කටයුතු සිදු කරලා තිබෙනවා.
அதற்காக இணைத்துக் கொள்ளும் செயல்பாடு நாளை இடம்பெறவுள்ளது. இன்னும் 6 மாதங்களில் எஞ்சியோர்களையும் இணைத்துக் கொள்ளும் முறைக்கு நாம் தயார்.
ඒ අයගේ MLT සහ ෆිසියෝතෙරපිස්ට් කියන අයගේ මාස 6ක අනුස්ථාපන සහ සමායෝජන පාඨමාලාව සඳහා බඳවා ගැනීම සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.
ஏதேனும் முறைகள் இருந்தால் அதற்கமைய அரசேவையில் இணைய தயவு செய்து முயற்சியுங்கள். தற்போது மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள முடியாது.
හෙට දිනේදී ඒකට අදාළ කරන බඳවා ගැනීම කටයුතු රාජ්‍ය සේවයට බැඳෙන්න උත්සාහ කරන්න.
இருக்கும் நடைமுறைக்கமைவாகத்தான் ஆட்சேர்ப்பை முன்னெடுக்க முடியும்.
ඒ ක්‍රමවේදය මේ මොහොතේ සංශෝධනය කරන්න හැකියාවක් නැහැ. දැනට පවතින ක්‍රමවේදයෙන් අපි පුරප්පාඩු පුරවා ගන්න කටයුතු කරනවා.